வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம sani peyarchi 2025 பார்த்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில சிம்ம ராசி என்பர்களுக்கு sani peyarchi மார்ச் மாதத்துல நடைபெறக்கூடிய அந்த sani peyarchi எந்த அளவுக்கு தாக்கங்களை, அடுத்து பாத்தீங்கன்னா மாற்றங்களை கொடுக்க போகுது. இவங்களுக்கு இந்த பலன்கள் நம்ம சிம்ம ராசி என்பர்களுக்கு பலன்கள்ன்றத சொல்றதை விட நம்ம மாற்றங்கள் தான் சொல்லணும். ஏன்னா உங்களுடைய மனநிலை சார்ந்த பலன்கள் தான் ராசி பலன்கள். அதே சமயத்துல உங்களுக்கு லக்னம், உங்களுடைய தசா புத்தி இதெல்லாம் தான் உங்களுக்கு முழுமையான ஒரு பலன்களை கொடுக்கும். இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த ராசி பலன்கள், சிம்ம ராசிக்கு உண்டான பலன்கள் பாத்தீங்கன்னா உங்களுடைய மனநிலையை சார்ந்து மட்டுமே தான் இந்த பலன்கள் இருக்கும். இப்போ இந்த சிம்ம ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது அஷ்டம சனியாக உருவெடுக்கிறார். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு மனநிலை எப்படி இருக்கும் போது எல்லாமே நெகட்டிவா இருக்கும். எல்லாமே எங்களுக்கு வாழ்க்கையில எதுவுமே நடக்க மாட்டேங்குது. பிள்ளையார் சுழி போடும் போதே எப்படி பிள்ளையார் சுழி போடுவீங்க, எனக்கு இதெல்லாம் நல்லா நடக்குமா, எனக்கு இதெல்லாம் நல்லபடியா கிடைக்குமா, நான் இதுல தோல்வி அடைஞ்சிட்டா எப்படியா இருக்கும், நான் இந்த இன்டர்வியூ எனக்கு நல்லபடியா சக்சஸ்ஃபுல்லா பண்ணிடுவேனா அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள், எதிர்மறை எண்ணங்கள் அதிகப்படியாக உங்களை தாக்குவதற்குண்டான ஒரு நேரம் தான் இந்த அஷ்டம சனி. இந்த அஷ்டம சனியில நீங்க எந்தெந்த இடத்துல எல்லாம் கவனமா இருக்கணும் அப்படின்ற போது உங்களுடைய வாக்குல, அதாவது உங்களுடைய பேச்சுல ரொம்ப நிதானம் தேவை சிம்மராசி என்பர்கள். ஏன்னா இப்பந்தான் இந்த அஷ்டம சனி வரும்போதுதான் என்ன நடக்கும்னா, நீங்க பழசெல்லாம் போட்டு மனசுல அப்படியே புதைச்சு வச்சிருப்பீங்க. நம்மளை இவங்க ஏமாத்திட்டாங்க, நம்ம இவங்க கூட நல்லா பழகிட்டு இருந்தோம், நம்ம புறமுதுகுல குத்திட்டாங்க, நம்ம தொழில் செய்யக்கூடிய இடத்துல அதிகப்படியான ஆபத்தை கொடுத்துட்டாங்க, நம்ம தொழில வளர விடாம ஆக்கிட்டாங்க நம்மளை அப்படின்னு பல்வேறு வித விதம் விதமான விஷயங்களை மனதுக்குள்ளேயே உள்ளடக்கி உள்ளடக்கி இந்த காலகட்டம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்ல இருந்து அது வெடிக்கக்கூடிய ஒரு தருணம், எரிமலையாக வெடிக்கும். உங்களுடைய வார்த்தைகள் பாத்தீங்கன்னா எரிமலையாக வரும். இது நாள் வரைக்கும் எனக்கு என்ன நீங்க பண்ணுனீங்க, யாரா இருந்தாலும் சரி, பெற்றோர்களா இருந்தாலும் உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் கட்டின மனைவி கணவன் யாராக இருந்தாலும் அந்த உறவு முறைன்னு பார்க்காம கண்டபடி பேசுறதுக்கு உண்டான ஒரு நேரமா தான் இருக்கும். அதனால உங்களுடைய வார்த்தைகள்ல நிதானம் தேவை இந்த சிம்ம ராசி என்பவர்கள். இன்னைக்கு வார்த்தையை விட்டுட்டீங்க அப்படின்னா அது அல்லவே முடியாது. இது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால வார்த்தையில கொஞ்சம் நிதானம் தேவை. அதுக்கப்புறம் உங்களுடைய அடுத்த எந்த இடத்துல ரொம்ப கவனம் இருக்கணும் அப்படின்னா குழந்தைகளினுடைய வளர்ப்புல ரொம்ப கவனமா இருக்கணும். அந்த குழந்தைகளுடைய வளர்ப்புலதான் இப்ப ரொம்ப கேர் எடுத்துப்பீங்க. அவன் இப்படி ஆயிடுவானோ, அவ இப்படி ஆயிடுவானோ, இந்த மாதிரியாக தப்பு பண்ணக்கூடாது, இந்த மாதிரியான சொசைட்டி உன்னை ஏமாத்திடும், இப்படி அவங்களுக்கு அந்த ஒரு டென்ஷன் கொடுத்து ப்ரெஷர் கொடுத்தே அவர்கள் தவறான வழிக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு பாதையை நீங்களே வழிவகுத்துடுவீங்க. அந்த அளவுக்கு குழந்தைகள் மீதான அக்கறையே ஒரு பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனைக்குண்டாவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. இந்த முதல்ல உங்களுடைய வார்த்தையில ரொம்ப கவனமா இருக்கணும். அடுத்து குழந்தைகள் வளர்ப்புல ரொம்ப கவனமா இருக்கணும். எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாது. அதே சமயத்துல குழந்தைகள் முன்னாடி நீங்க தம்பதிகர்களா இருக்கிறீங்க, கணவன் மனைவியா இருக்கிறீங்க, ஒரு பெற்றோர்களா இருக்கிறீங்கன்னா குழந்தைகள் முன்னாடி எதை பேசணும் எதை பேசக்கூடாது அப்படின்ற ஒரு நிர்ணயம், ஒரு வரையறை வச்சுக்கணும். வரையறை வச்சுக்காம நீங்க சில இடத்துல பேசுனீங்கன்னா கண்டிப்பா அது குழந்தைகளை பாதிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த இரண்டரை வருடங்கள் இருக்கும். அடுத்து வேற இட எந்த இடத்துல உங்களுக்கு இந்த அஷ்டம சனி பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொழில்ல கண்டிப்பாக இந்த அஷ்டம சனி பாதிப்பை கொடுக்கும். தொழில் முறை அப்படின்ற பார்க்கும்போது நிறைய பேர் சிம்மராசி என்பர்கள் கமிஷன் பேசிஸ் எதுவுமே வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட் லெவல்ல தான் நீங்க எல்லாருமே அந்த தொழிலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க. அந்த கமிஷன் பேசிஸ்ல வரக்கூடிய ஒரு தொழிலுமே பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு உங்களுக்கு ரீச் பண்ண முடியாது. எவ்வளவோ கடின உழைப்பை போடுறீங்க, நடையா நடக்கிறீங்க, அலையா அலையிறீங்க. ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் ஒரு மாசம் ஆனா அதுக்கே செலவு, டிராவலிங் செலவே பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபா பக்கத்துல ஆகும். அந்த அளவுக்கு செலவு பண்ணியுமே நம்மளால கஸ்டமர்ஸ கிளையண்ட நம்ம பக்கம் இழுத்துக்க முடியல அப்படின்ற மாதிரியான அந்த தொழில் முறை போட்டிகள் அளவுக்கு அதிகமாக இருக்கும். உங்களால அந்த காம்படிஷனை ஃபேஸ் பண்ணவே முடியாது. அந்த அளவிற்கு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அந்த தொழிலையும் சரி வேலையிலையும் சரி அளவுக்கு அதிகமான ஒரு தொந்தரவுகள் அதிகப்படியாக இருக்கின்ற ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்தந்த இடத்துலதான் உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்க போகுது. அதனால இந்த இடத்துல நீங்க கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு மேலும் மேலும் ஒரு அந்த அஷ்டம சனி பிரச்சனையை கொடுக்காது. இப்போ நம்ம வார்த்தைகள்ல நிதானம் தேவைன்னு சொல்லியிருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல நீங்க எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற போது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அந்த சனியாகப்பட்டவர் அஷ்டமத்துல இருந்து அந்த இரண்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால அந்த வார்த்தைகள்ல நிதானம் இருக்கும்போது உங்களுக்கு உண்டான அந்த பிரச்சனைகள் அங்க தவிர்க்கப்படும். ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை வருது, அங்க விட்டு கொடுத்து போங்க. அந்த விட்டு கொடுத்து போகிற லைஃப் தான் உங்களுக்கு இந்த இரண்டரை வருடங்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அது இல்லாம நான் ஈகோ பாக்குறேன், அவ இன்னைக்குதான் வந்திருக்கா, அவளுக்கு என்ன அவ்வளவு பேச்சு, இன்னைக்குதான் அந்த குழந்தை வளர்ந்துருக்கு, இன்னைக்குதான் அவன் பதினஞ்சு வயசை எட்டி இருக்கிறான், அவனுக்கு என்ன அவ்வளவு பேச்சு அப்படின்னு கைய கைய நீட்டி வாயில வார்த்தைகளும் தாராளமா வந்துருச்சு அப்படின்னா அந்த பிரச்சனை அளவுக்கு அதிகமாக போகக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. குழந்தைகள் வளர்ப்புல ஏற்கனவே சொல்லிட்டேன், கவனமா இருக்கணும். அவங்க முன்னாடி நீங்க என்ன பேசணும், அதே சமயத்துல ஒரு சிக்கனத்தை அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நான் உனக்காக தான் இருக்கேன், உனக்காக தான் என்னுடைய லைஃபையே தியாகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, நீ எல்லாம் எனக்கு பண்ணு, உன்னால இது கூட பண்ண முடியாது அப்படின்ற ஒரு வாக்குவார்த்தை, அதாவது வா பேச்சுவார்த்தை வந்து பாத்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் அதிகமாக ஆரம்பிச்சிடும் பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும். அதுதான் அந்த அஷ்டம சனி இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு கொடுக்க போற. வேலை சம்பந்தமாக அந்த வேலையில பாத்தீங்கன்னா ஒரு இன்கன்வீனியன்ட் சுச்சுவேஷன் இருந்தா கூட இந்த காலகட்டம் அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நீங்க போயிட்டீங்க அப்படின்னா ரெண்டரை வருஷம் கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள உங்களுக்கு முடிஞ்சிடும். அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு தொந்தரவுகள் வராது. யார் என்ன வேணாலும் உங்களை கழுவி கழுவி ஊத்தட்டும், யாருனாலும் அவமானப்படுத்தட்டும், இந்த அவமானத்தை தாங்கிக்கணும். உங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த சனி பகவான் சொல்றாரு, நீதிகாரகன் சொல்றாரு, கர்மகாரகன் சொல்றாரு, உனக்கு அவமானம் ஏற்படக்கூடிய ஒரு நேரம்டா, நீ ஏத்துக்கோ, அந்த அவமானத்தை தாங்கிக்கோ, உனக்கு நல்ல வளர்ச்சியை நான் கொடுக்குறேன் அப்படின்றத பொறுமையா நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அந்த அவமானங்களும் அசிங்கங்களும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை அடுத்த ஒரு இரண்டு வருடத்துல கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. சிம்ம ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பாத்தீங்கன்னா மகம் நட்சத்திரம். முதல்ல பாத்தீங்கன்னா இந்த கேதுவினுடைய நட்சத்திரமாகப்பட்ட அந்த மகம் நட்சத்திரம். இந்த மகம் நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய அரசியல் துறை சார்ந்த பிரபலங்களுக்கு இந்த காலகட்டம் மிக கடினமான நெருக்கடிகள் வரும். நீங்க செய்யாத தவறுக்கு நீங்க தண்டனைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரம் வரும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நீங்க எதுவுமே பேசியிருக்க மாட்டீங்க, ஆனா அந்த ஒரு இந்த விஷயங்கள் மூலமாக உங்களுடைய பெயர் வந்து கெட்டு போவதற்குண்டான ஒரு தருணமாக தான் இந்த மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும். அப்போ நாங்க இதுக்கு நிவர்த்தி என்ன மேடம் பண்றது, எங்களுடைய பெயர் கெட்டு போகாம இருக்கு. இது வந்து அரசியல் துறை சார்ந்த பிரபலங்களுக்கு தான் சொல்றேன். இந்த இதுல வந்து உங்களுக்கு இந்த பெயர் கெட்டு போகாம இருக்கணும் அப்படின்றவங்களுக்கு நீங்க மா மாசத்துக்கு ஒரு வாட்டி போயிட்டு நீங்க அஹ் சனீஸ்வர பகவானுக்கு தேங்காயில விளக்கு போடுங்க. அதாவது தேங்காயை நல்லா ரெண்டா உடைச்சிட்டு சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமை அந்த தேங்காயில எண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் தான் ஊத்தணும், நெய் ஊத்தக்கூடாது. அந்த நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு போட்டீங்க, உங்களுடைய குலதெய்வத்தை நல்லா ஆத்மார்த்தமா தான் பிரார்த்தனை பண்ணிட்டீங்கன்னாலே போதும், வரக்கூடிய கெட்ட பெயர்கள் நீங்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மகம் நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய வேலை தேடுற முயற்சியிலையும் சரி, அடுத்து பாத்தீங்கன்னா குடும்பம் சம்பந்தமாக தொழில் சம்பந்தமான எல்லா முயற்சிகள்லையும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிதான் ஒரு நல்ல பேர் கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். எல்லாமே கெட்டதாகவே முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. சிம்மராசி என்பர்களுக்கு கஷ்டத்தினோடு சேர்ந்து, அதாவது சில சில ஸ்ட்ரகிள்ஸ் ஸ்ட்ரகிள்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல இருக்கும். இதை நம்மளால செஞ்சிட முடியுமா அப்படின்ற ஒரு எண்ணம் தோணும். அதனாலயே சில பேர் என்ன பண்ணுவீங்க, இந்த அஷ்டம சனியை நினைச்சு நினைச்சு இதை நம்ம கை வைக்க கூடாது, இந்த முயற்சியில ஈடுபடக்கூடாது அப்படின்னு நீங்களே பின்வாங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வரும். அதெல்லாம் செய்யவே செய்யாதீங்க. உங்களால முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய ஆஹ் ஆர்வத்துக்கு, அதாவது உங்களுடைய திறமைக்கு உள் இருந்தது அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பா செய்யுங்க. உங்கள் திறமைக்கு அப்பாற்பட்டு இருந்ததுன்னா தான் நீங்க அதை செய்யக்கூடாது. அப்படிலாம் எதுவுமே கொடுக்க மாட்டார் சனி பகவான். கொஞ்சம் உங்களுடைய அந்த உழைப்புன்றது அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். அடுத்து மகம் நட்சத்திரத்துக்கு அடுத்து பூரம் நட்சத்திரம். இந்த நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்துல தேவையில்லாத இல்லீகல் ப்ராப்ளம்ஸ்ல மாட்டக்கூடிய ஒரு தருணம். உங்களுக்கு தேவையில்லாத அந்த இல்லீகல் ஆஹ் மாற்றங்கள். அடுத்து பாத்தீங்கன்னா பினாமியா இருக்கிறது, உங்க பேர்ல நிறைய ஆஹ் பெரிய பெரிய பிரபலங்கள் உங்க பேர்ல சில அந்த ஆஹ் ப்ராப்பர்ட்டி எல்லாம் சேர்க்கிறது, அதுக்கு பேர் தான் அந்த பினாமி. அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதுக்கு ஆசைப்பட்டு, ஏன்னா நீங்களே ஏற்கனவே வருமானத்திற்கு மிகப்பெரிய அளவுல கஷ்டப்படுறீங்க பூரம் நட்சத்திர அன்பர்கள். நீங்க இந்த காலகட்டத்துல சில தேவையில்லாத ஆசைகளுக்கு உட்பட்டு அந்த தேவையில்லாத இல்லீகல் ப்ராப்ளம்ஸ்ல மாட்டாதீங்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னா தேவையில்லாத அந்த கான்டாக்ட் தொடர்புகள் மூலமாக அதிகப்படியான பிரச்சனைகள் இந்த இரண்டு வருடத்திலேயே கொடுக்குமா அப்படின்னா கிடையவே கிடையாது. கரெக்டா இரண்டு வருடம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கொடுக்கும். ரெண்டரை வருஷம் சனி பெயர்ச்சி, அதுல ரெண்டு வருடம் முடிஞ்சோடனே கடைசி ஆறு மாசம் செக் வச்சிருவாரு அந்த சனி பகவான். அதனால இந்த மாதிரியான தேவையில்லாத உறவுகள், தேவையில்லாத தொடர்புகள் இதெல்லாம் நீங்க கண்ட்ரோலா இருந்துட்டீங்கன்னாலே இந்த பூரம் நட்சத்திர அன்பர்கள் உங்களுக்கு வருமானத்துல அதிகப்படியான ஒரு மாற்றங்கள் இருக்கும். அடுத்து உத்திரம் நட்சத்திர அன்பர்கள். உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னா சுய முயற்சியில சில தொழில்களை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணம். அதை ரொம்ப கேர்ஃபுல்லா ஆரம்பிங்க. அந்த சுய முயற்சியில அந்த தொழிலை ஆரம்பிக்க ரொம்ப சின்ன லெவல்ல ஆரம்பிங்க, பெரிய அளவுல ஆரம்பிக்க வேண்டாம். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேமித்த பணம் நீங்க இப்ப டயத்துலதான் நீங்க ஆரம்பிக்கணும்னு உங்களுக்கு நேரம் காலம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை சிறிய லெவல்ல ஆரம்பிச்சு ரொம்ப பொறுமையா செய்யுங்க. எதுக்குமே அவசரப்படாதீங்க. சனி பகவான் பாத்தீங்கன்னா எப்போதுமே அவசரத்திற்கு உதவவே மாட்டார். ரொம்ப நிதானம் விவேகத்தோட செயல்பட்டாதான் அந்த சனி பகவான் உதவுவாரு. அதனால அந்த அஷ்டம சனியும் இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்கள் ரொம்ப நெகட்டிவா இருக்கும். யாராவது கஸ்டமர் வந்தா தேவையில்லாம பேசுவீங்க, எங்களால இதுதாங்க செய்ய முடியும், இதுக்கு மேலாம் செய்ய முடியாதுங்க அப்படின்ற மாதிரியான அந்த வார்த்தைகள்ல அந்த ஒரு கோபதாபங்கள் உங்களுக்கு எப்போதுமே இருந்திருக்கும். ஏன்னா அந்த டென்ஷன் ஜாஸ்தியா இருக்கும்போது இந்த பெண்கள், உத்திரம் நட்சத்திர பெண்களுக்கு அந்த தொழில்ல சில மாற்றங்கள் அடைவதற்குண்டான ஒரு நேரமா இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு இந்த கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள், சுயஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.